பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பு தாமரை மலரும் தென்காசி வளரும் ஹலோ வணக்க வணக்கம் என்ன செவ்வாங்க என்ன நடக்குது என்ன சிதம்பரம் ஜெயிக்கிறதா சொல்லி என்ன எப்படி போயிட்டு இருக்கு சொல்றது உங்களுக்கு மக்கள் கருத்து கணிப்புல அந்த மாதிரி வருதே மக்கள் கருத்து கணிப்புக்கு வாய்ப்பே இல்ல இங்க பணத்தை புடிச்சிமா சொல்லிடுத்திருக்காங்க அப்ப நம்ம என்ன பண்ணதெல்லாம் போகுது நீ வர்றதுக்கு வாய்ப்பு எந்த வாய்ப்பும் கிடையாது ஆமா இந்த வாட்டி நல்லா உக்கிட்ட எல்லாரும் சேர்ந்து அவர் என்ன பண்ணாரு அப்ப வருஷமா பார்த்திருக்காரு என்ன பண்ணாங்க ஒன்னும் பண்ணலையே இல்ல முக்காலத்தூர் ஓட்டு எல்லாம் ஏதோ இது சொல்றாங்க முக்கலத்தூர் ஓட்டும் முழுக்க முழுக்க ஒரு இதா விழுது அப்பவே தேவநாதய்யாவுக்கு வந்துட்டு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் யாதவர் ஓட்டு போற விழுந்துரு முக்குளத்தூர் ஓட்டு முக்குளத்தூர் ஓட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஓபிஎஸ் இருக்கிறதுனால இந்த வாட்டி இதை விட்டாச்சுன்னா வாய்ப்பு இந்த மாதிரி நல்லா ஒர்க் பண்றாங்க நல்லா பண்ணுவாங்க அவங்களுக்கு ஓட்டு போறான் அவங்களுக்கு தான் மக்கள் பண்றது போறான் மக்களுடைய பார்த்தா தெரியுதுல மக்களுடைய சுறுசுறுப்பா முக்குளத்தூர் இருக்காங்க ஆமா ஆமா கண்டிப்பா வந்து முக்களத்தூர் வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இந்த பக்கம் தான்

இப்ப அதுக்கும் வழியில வந்தாங்கன்னா காட்சி அடிச்சு விரட்டுறாங்க ஆமா போற இடம் பூரா அடிச்சு விரட்டுறாங்க கார்த்தி சிதம்பரத்துக்கு வேற விதமான சப்போர்ட்டுகள் எதுவும் வாய்ப்புகள் எதுவும் சப்போர்ட் கிடையாது மேற்கொண்டு சப்போர்ட் கிடையாது உட்கட்சிகளே இரண்டு பிரிவா இருக்காங்க சிவகங்கையை பொறுத்தவரைக்கும் சிவகங்கை பொறுத்தவரைமா அதுல அதுல வந்து ஒரு வெயிட்டான பிரிவு இவருக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க ஆமா எக்ஸ் குரூப் கிழக்கு உள்ளவங்க கூறாம டோட்டலா உங்களுக்கு இந்த வாட்டி பிள்ளைவே விழுகாது ஏன்னா நேரடியா எதிர்ப்பா ரெண்டு பேருமே ஆமா இது நல்லா தெரிஞ்சு இவர் வந்து பைப் பண்ணி வாங்கினாரு இந்த வாட்டி இவருக்கு கொடுத்தாவே தோத்து போற பேச்சு சீட்டு வாங்குறதுக்கு முன்னாலே இவருக்கு இருந்தது ஆமா அதையும் இவர் வாங்குனாரு இந்த வாட்டி ஹண்ட்ரட் எனக்கு தகவல் வந்துச்சு அதெல்லாம் சரி தெரியுமே சிவகங்கை மாவட்டத்துல நீங்க ஒரு பெரிய ஆளு உங்களுக்கு தெரியுமே நான் எந்த கட்சியிலயும் சாராத

ஆமா மக்கள் மத்தியில வந்து சிவகங்கை புறத்துல கார்த்தி கார்த்திகை வாய்ப்பு இல்லங்கிறத நீங்க சொல்ல வரல ஒருவேளை கேண்டிடேட் கேண்டிடேயும் காங்கிரஸ் நல்லா சூஸ் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல அவர் விட்டாங்க பையன் ரெண்ட உடனே போச்சுன்னு முடிவு போட்டாங்க ஆமா பணம் கொடுத்தாலும் சரியா வாய்ப்பு அப்படியா அது முக்கியமான கொஞ்சம் பெரும் தலைகளே ஆப்போசிட்டா இருக்காங்க காங்கிரஸ்லயே கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க டபுளா எக்ஸ் குரூப்ல கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படி உள்ள இரண்டு பிரிவா இருக்கான்னு சொல்ல வரீங்க ஆமா இரண்டு பிரிவுனா வெயிட்டான பிரிவு எதிரியா இருக்காங்க ஒரு சும்மா ஒரு கீழ்மட்ட உள்ள உள்ள இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு டைரக்டாவே அப்படியே உள் வேலை பார்க்கறதுக்கு மேலோட்டமா போயிட்டு உள்ள சரியா வேலை பார்க்கல இந்த வருஷம் ஆமா வாக்கு சேகரிப்புங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்